கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவர் வார்த்தையை கேட்கவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில ஆண்டவரை நாம் துதித்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்தவ கீர்த்தனையில 172வது கீர்த்தனை, பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேது வேண்டாம் என்ற பாடலை சேர்ந்து நாம் பாடுவோம்.
பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். நாதனே துங்கமை வேதனை பொங்குனர், நாதனே துங்கமை வேதனை பொங்குனர், காதலுடன் துய்ய தூத தோழும் செய்ய பாதம் ஒன்றே வேண்டும்.
இந்த
பாரில் எனக்கு மாற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். சீரும் புயலினால் வாரிதி பொங்கிட, சீரும் புயலினால் வாரிதி பொங்கிட, பாரில் நடந்தார் போல் நீர் மேல் நடந்த உன் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். வீசும் காமல் கொண்ட வாசனை தைலத்தை, வீசும் காமல் கொண்ட வாசனை தைலத்தை, ஆசையுடன் மாறி பூசி பணிந்த போல் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும்.
போக்கிடமற்ற எம் ஆக்கினையாவையும் போக்கிடமற்ற எம் ஆக்கினையாவையும் நீக்கிடவே மரம் தூக்கி நடந்த நற்பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மாற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும்.
என் அன்பு சகோதர சகோதரி, இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக இந்த தியானத்துக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நீதிமொழிகள் 14:22. தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு. தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு. ஜெபம் செய்யலாம். அன்பின் தகப்பனே, தீமை செய்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்கள் என்ற ஆண்டவரே, இந்த நாளின் தியானத்திற்கு நாங்கள் தெரிந்து கொள்கிற பொழுது இவளை குறித்து நாங்கள் சிந்திக்க எங்களுக்கு அருள்தார். இதை யோசிக்கிற வேளையில நீங்க எங்களோடு பேசுங்க. இந்த தியானத்தில் கலந்து கொள்ளுகிற வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். தேவாவியானவர் இறங்குவீராக. அவர்கள் இருக்கிற இடத்துல தேவ பிரசன்னம் கடந்து வரும்படியாக செபிக்கிறேன். தேவ ஆவியானவர் அவர்களை அபிஷேகித்து உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள, அறிந்து ஏற்றுக்கொள்ள, அதன்படி நடக்க கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. இரு சாரார், தீமை செய்கிறவர்கள், நன்மையை செய்கிறவர்கள். தீமையை செய்கிறவர்களும் நன்மை செய்கிறவர்களும் ஒருவரை தான். எப்ப நீங்க தீமை செய்ய போறீங்க, எப்ப நன்மை செய்ய போறீங்கன்றதுதான் தெரியல. நாம தீமை செய்கிறவர்கள் என்று பிரித்து வைத்து பார்த்தோம் என்றால் அவர்கள் நன்மை செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இவர்கள் நன்மை செய்கிறார்கள் என்று பிரித்து வைத்து பார்த்தால் அவர்கள் தீமை செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். நன்மையும் தீமையும் ஒரு சேர செய்கிற மக்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருந்தாலும், நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொன்னாலும், உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகள் நிலையாயில்லை.
ஏனென்றால் இந்த உலகம் நிலையற்ற உலகம். இந்த உலகத்தில் வாழ்கிற நீயும் நானும் நிலையற்றவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உடைந்து போகிறார். நாம நன்மை செய்கிறவர்களா இருக்கிறோம்னு சொல்லி நன்மை செய்யணும்னு நினைக்கும் போது ஆண்டவரை மறுதளிக்கிறவர்களா மாறி போறோம். ஆண்டவரை துக்கப்படுத்துகிறவர்களா மாறி போகிறோம். ஆண்டவரை மறுதளிக்கின்றவர்களாக நாம நிற்கிறோம். ஆண்டவர் உடைந்து போகிறார். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுது. ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, உங்கள் மாம்ச பலவீனம். அப்படி மாம்ச பலவீனம் இது மண்ணால் உருவாக்கப்பட்டது. இந்த மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிறவர் தான் நான் பேசுறேன். முன்னே நீங்கள் அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்துக்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்திருந்தது போல, இப்பொழுதோ பரிசுத்தமான காரியங்களை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக்கொள்ளுங்கள் என்றார். ஆண்டவருக்கு தெரியுது, இந்த மாம்ச பலவீனம் தீமை செய்ய ஓடுது, தீமை செய்ய பழகுது, தீமை செய்ய துணிகரமாய் போகிறது என்பதை அறிந்திருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். நீ தீமையை செய்து ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்து வெகு தூரமா போயிட்ட. ஆனாலும் ஆண்டவர் சொல்றார், உன் தவறுகள் மீறுதல்களை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள், நன்மை செய்கிறவனாக மாறுங்க என்று ஒரு அழைப்பு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை அழைக்கின்ற ஆண்டவர் அவர். இந்த மாம்ச பலவீனங்களை மாற்றி இதில் பரிசுத்தமா வாழ முடியும் என்பதை நிலைநாட்டவே இயேசு இந்த உலகத்தில் வந்தார். நம்மை போல பாடுள்ள மாம்ச பலவீனமான சரீரத்தோடு வந்தவர். ஆனால் அவருக்குள்ள அந்த விசுவாசம், நம்பிக்கை, தேவ ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவத்தை பார்க்க முடிகிறார். இன்றைக்கும் நாம மாம்சமானவர்கள் தான். ஆனால் ஆண்டவர் ஆவியானவரால் நடத்தப்படுவதற்கான ஒரு வழியை நமக்கு அமைத்து வைத்திருக்கிறார். ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிற ஒரு அனுபவம், பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து வாழ்கிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்பதை தான் தெளிவுபடுத்துகிறார். முழுமையான ஒரு நம்பிக்கை, அந்த விசுவாசம், என் ரட்சகர், என் மீட்பர் இயேசு கிறிஸ்து என்பதை உறுதியாய் நாம நிலைத்து நிற்கணும். அதுல எந்த சூழ்நிலை எந்த நிலையிலும் நான் ஆண்டவரை விட்டு விலக மாட்டேன், ஆண்டவரை மறுதலிக்க மாட்டேன். கிறிஸ்துவுக்காக என் வாழ்வை அர்ப்பணிக்கிறேன், கிறிஸ்துவுக்காக ஜீவனை விடவும் நான் முன் வருவேன் என்ற ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்கிறவர்களாக இருக்கணும். ஏனென்றால் இயேசு இந்த மாம்சத்தில் வந்தாலும் இந்த மனுகுலத்தை மீட்பதற்காக தன் ஜீவனை விலைக்கிரயமாய் கொடுக்க முன் வந்தார். ஏனென்றால் ஆவியானவரால் நடத்தப்பட்டவர், அழிந்து போகிற மனுகுலத்தை மீட்பதற்காக. என் அன்பு சகோதர சகோதரி, அழிந்து கொண்டிருக்கிற அந்த உலகத்துல உன் பெற்றோருக்காக, உன் உடன்பிறந்தோருக்காக, உன் குடும்பத்திற்காக, உன் சபைக்காக, உன் சமூகத்துக்காக யார் ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்க முடியும்? யார் இவர்களை மீட்பதற்காக தன் ஜீவனை விலைக்கிரயமாய் கொடுக்க முன்வர முடியும்? உன்னை சாக கொடுக்கறன்னு நினைக்காதீங்க. முழங்கால் படிட்டு செபிக்க, உங்க மாம்சத்தை அழித்து ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியான காரியங்களை ஈடுபடுவதற்கு நீங்கள் தேவை என்பதை ஆண்டவர் இந்த காலைவேளையில உணர்த்துகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக் கொடுக்கிற நீங்கள் ஆண்டவருக்கு தேவை. உங்களை கொண்டு ஆண்டவர் குடும்பத்தை கட்டி எழுப்ப விரும்புகிறார். அதற்கு உன்னுடைய சிற்றின்பங்களை தவிர்க்க வேண்டும். மாம்ச இச்சைகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும். நீங்கள் ஆண்டவருக்கு முழுமையாக ஒப்பு கொடுக்கிற ஒரு அனுபவம் உங்களுக்குள்ள வரணும். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்கள் கிறிஸ்துக்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்தவர்களும் ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள் என்று 2 கொரிந்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்கிறது. கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையெல்லாம் ஒழிந்து போயிடுச்சு, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் ரட்சகர், என் மீட்பர் நீங்கள் சொல்லுகிற போதில் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் இருதயத்திற்குள்ள உங்கள் உள்ளத்திற்குள்ள இருக்கிறார். அவர் உங்களை நடத்துகிறவராய் இருக்கிறார் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஒன்று பவுல் அடிகளார் கொரிந்து சபைக்கு எழுதும்போது அழகாக எழுதுகிறார். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல, அதனால் தேவனுடைய ஆவினாலே பேசுகிற எவனும், தேவனுடைய ஆவியினால ஒருவனுக்குள்ள ஆவியானவர் இருப்பார் என்றால் அவன் பேசுகிற எவனும் இயேசு கிறிஸ்துவை சபிக்கப்பட்டவன் என்று சொல்வதில்லை. பரிசுத்த ஆவியினாலே அன்று இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்று ஒருவனும் சொல்லக்கூடாது என்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்றார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறபடினால்தான் இயேசு கிறிஸ்துவை ரட்சகர் மீட்பர் என்று சொல்ல முடியும். ஒருவனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்று சொன்னால் அவன் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள முடியாது, அவரை ரட்சகராக மீட்பராக அறிக்கையிட முடியாது.
ஒருவனுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறபடினால்தான், ஒருவனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறபடினால்தான் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்கள் ஆண்டவராக, உங்கள் இரட்சகராக, மீட்பராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதுல நிலைத்திருக்கணும். அதுல நீங்கள் நிலைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவுக்கென்று சாட்சிகளாய் இருக்க முடியும். இந்த பரிசுத்த ஆவியானவர் நடத்தப்படுகிறவர்களாய் இருந்தால் பாவம் உங்களை விட்டு விலகி போகும். ஐயா, மாம்ச இச்சைகளுக்கு நீங்கள் அடிமைகளாய் இருப்பது இல்லை. ஆவியானவரால் நடத்தப்படுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக மாறிவிடுவீர்கள். வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ரோமருக்கு நிருபம் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல ஆண்டவர் தெளிவா இதை பதிவு பண்றாரு. ஆதலால் நீங்கள் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன் என்று. நான் விரும்புகிற நன்மை செய்ய முடியல, தீமையை செய்கிறேன். ஏனென்றால் அந்தபடி நான் விரும்பாததை செய்தால், ரோமர் நிருபம் 7ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுது, அந்தபடி நான் விரும்பாததை செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்ய தூண்டுகிறது என்று எழுதுகிறார். பாவமே எனக்குள்ளே இருந்து நன்மை செய்ய விடாதபடிக்கு தடுக்கிறது. ஒருவன் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுவான் என்றால் அவன் தீமையை தவிர்த்து நன்மை செய்கிறவனாக மாறுவான். என் அன்பு சகோதரனே சகோதரி, நீங்கள் உன் பெற்றோரை கனம் பண்ணுகிறவர்களாக மாறுகிறீர்கள், மாற வேணும். உங்கள் உடன் பிறந்தவர்களோடு ஐக்கியமாக இருக்க பழகணும். உன் குடும்பத்தை கட்டி எழுப்பதற்கு உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். நீங்கள் தொழுது கொள்கிற சபைக்கு சாட்சிகளாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்தில் நீங்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் வெளிச்சம் இந்த மற்ற முன்பாக பிரகாசிக்க வேண்டும். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவரால் நீங்கள் நடத்தப்படுகிறவர்கள். எப்பவுமே ஆவியானவருக்குள்ள, தேவ ஆவியானவருக்குள்ள இருந்து நடத்தப்படுகிற அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த கால வேளையில ஆண்டவர் விரும்புகிறார். தீமை செய்யணும்னு சொல்லி யோசிக்கிறவர்கள் ஆண்டவர் விட்டு விலகுகிறார்கள், தவறு செய்கிறார்கள், மீறுதல்களுக்கு அடிமைகளாகிறார்கள். மாம்ச இச்சை அவர்களை அடிமைப்படுத்துகிறது. ஆண்டவருடைய கோபாக்கினைக்கு ஆளாகிறார்கள். பாவம் அவர்களை ஆளுகை செய்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரி, நன்மை செய்கிறவர்களாய் மாறுவீர்கள் என்றால் நீங்கள் நன்மை செய்கிறவர்களுக்கு கிருபையும் சத்தியமும் உங்களை தொடர்கிறது என்று எழுதுகிறார்.
கிருபை, சத்தியம், கிறிஸ்து உங்களை நடத்துகிறவர்களாய் மாறுவார். நன்மை செய்கிறவர்களாய் மாறுவீங்க. ஐக்கியம் இருக்கும், அன்பு இருக்கும், உறவுகள் இருக்கும். ஒருவரை ஒருவர் மன்னிக்கிறவர்களாக, ஒருவரை ஒருவர் மேன்மையாக கருதுகிறவர்களாய், தங்களை தாழ்த்துகிறவரும் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறவர்களாய் மாறுவீர்கள். வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறார். என் அன்பு சகோதரன் சகோதரி, நீ நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும் என்பது தான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீதிமொழி புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுது, நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், துர்சிந்தனை உள்ள மனுஷனோ அவர் ஆக்கினை உட்படுத்துவார் என்று எழுதுகிறார். நீங்கள் ஆண்டவரிடத்தில் தயை பெற நன்மை செய்கிறவர்களாக மாறணும்ன்றதுதான் இந்த காலை தியான வேளையில் ஆண்டவர் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறார். நீங்க ஆண்டவருடைய தயவுக்குரியவர்களாய் மாறணும்ன்றது. நீங்கள் ஒவ்வொரு ஆண்டவருடைய தயவை பெற்றவர்களாய் படிக்கணும், வேலை செய்யணும், நல்ல குடும்பங்கள் கட்டப்படணும், நல்ல எதிர்காலம் அமையணும், நீங்கள் நல்ல சுகன்பலன் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமும் எதிர்பார்ப்புமாய் இருக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுது, இதோ நீதிமானுக்கு பூமியில் சரி கட்டப்படுமே, துன்மார்க்கனும் பாவிக்கும் எத்தனை அதிகம்ன்றார். ஆண்டவர் அமைதியாயிருக்கிற தேவன் அல்ல, பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருந்தால் தயவு பெறுவீர்கள். ஆண்டவரிடத்துல நீங்கள் ஆசீர்வாதங்களை பெற்று பூமியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். இந்த பூமியில நீங்கள் உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும். ஆனால் ஆண்டவர் விட்டு விலகுகிறவர்கள், தீமை செய்கிறவர்களாக மாறினா நீங்கள் ஆண்டவருடைய கோபாக்கினைக்கு ஆட்கொள்ளப்படுவீர்கள் என்று சொல்கிறார். நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக மாறணுன்றது தான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறார். நீதிமொழிகள் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சொல்லுது, பாவிகளை தீவினை தொடரும், நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும் என்று எழுதுகிறார். நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருந்தால் உங்களுக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் அவைகள் உன்னை தொடரும், நன்மை கிருபை உங்களுக்கு தொடரும். நீங்கள் தீமை செய்கிறவர்களாக இருந்தால் பாவம் உங்களை தொடரும், பாவம் உங்களை அழிவுக்கு நேராக நடத்தும். என் அன்பு சகோதரன் சகோதரி, இந்த காலை வேளையில நன்மை தீமை அறிகிற அறிவை உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவர் நன்மை செய்கிறவர்களாக மாற வேதத்தை வாசிக்க ஆரம்பிங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க, குடும்பத்தோடு ஐக்கியமாக ஆண்டவரை தொழுது கொள்ள ஆரம்பிங்க. இந்த உலகத்துல நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நன்மையும் கிருபையும் உங்களை தொடர வேண்டும் என்று ஜெபிக்கலாம். ஜெபம் செய்வோம்.
எல்லா துதிகளுக்கும் பாத்திரமாய் இருக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த தியான நேரத்திற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகளோடு ஆண்டவரே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொடுத்த ஒவ்வொருவரும் விசேஷித்தமானவர்கள், உம்முடைய சாயலில் உருவாக்கப்பட்டவர்கள். மாம்சம் அவர்களை மேற்கொள்ளாதபடிக்கு, இந்த மாம்ச இச்சைக்கு அடிமைகளாயிடாத படிக்கு, இந்த பாவம் அவர்களை தொடராத படிக்கு, இந்த காலை ஓலையில கல்வாரி சிலுவையில சிந்தி நம்முடைய ரத்தத்தினால அவர்களை கழுவி சுத்திகரிக்கும்படியா ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. புதுப்பியும் புது சிருஷ்டிகளாய் மாறட்டும். பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் இரட்சகர், என் மீட்பர், என் ஆண்டவர் என்று சொல்லும்படி அறிக்கையிடும்படியாய் ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள இருக்கிற இடங்களில் சாட்சிகளாய் இருக்கட்டும் ஐயா. நன்மை அவர்களை தொடரட்டும், நன்மையும் கிருபையும் அவர்களை தொடரட்டும், உம்மை பிரதிபலிக்கிறவர்களாய் மாறட்டும் ஐயா. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஆண்டவரே. இன்று பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த துவங்குற இந்த ஆண்டு மகிழ்ச்சியின் ஆண்டாய், கிருபையின் ஆண்டாய், நன்மை செய்கின்ற ஆண்டாய் மாறட்டும் ஐயா. உம்மிலே நிலைத்திருக்கிற அனுபவங்களை பெற்றுக்கொள்ளட்டும். பலவீனங்கள்ல உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கட்டும் ஐயா. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாற்றுங்க. படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களில மேன்மையான நன்மைகளையும் ஆசீர்வாதம் பெற்று ஆண்டவரே அவர்கள் நன்மை செய்வர்களாய் மாறட்டும். பெற்றோருக்கு, உடன் பிறந்த குடும்ப மக்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும் ஐயா. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியிலும் இருக்கிற ஒவ்வொருக்கா விசேஷமாய் செபிக்கிறேன். உம்முடைய தழும்பு நாள் குணமாக்குங்க. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைங்க சுவாமி. சாட்சிகளாய் எழும்பட்டும். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இயேசுவின் நாமத்தினால் செபி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் அருமையான நம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் முகநூலிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு முகநூலில் பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.